உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். பொது பலன்கிறது ஒரு விதமான கணிப்பு அல்லது கணக்கு. சொந்த ஜாதகத்தின் பலன் 100% பாதசார கணிப்பு. இதை மனதில் நிறுத்திக்கணும். பொது பலன் பார்க்கக்கூடிய நபர்கள் அனைவருமே சொந்த ஜாதகம் முழுமையாக பேசுங்கிற நினப்பை நீங்கள் முதல்ல வச்சுக்கணும். இந்த பதிவில் கன்னிராசி சகோதர சகோதரிகளுக்கு சிறப்பான ஒரு தகவல் தான். ஏன்னா பொது பலன்னு எடுத்துக்கிட்டாலே 10 பேரில் 8 பேருக்கு நடக்கும். ஏன்னா அந்த மாதிரியான கணக்கீட்டு முறையில் தான் நாம் பலன்களை சொல்கிறோம். ஆனால் 2 பேர், பொதுவாக 100 பேரில் ஒரு 20 பேருக்கு இந்த பொது பலன் செட் ஆகாது. உண்மையை உள்ளபடி சொல்ல வேண்டும். அந்த வகையில் கன்னிராசி அன்பு சொந்தங்களே, உங்களுடைய சொந்த ஜாதகம் முழுமையான பலனை தரும். பொது பலனை பொறுத்த வரைக்கும் 80% பேரில் நீங்களும் ஒருவராக இருந்தால் அத்தனையும் அப்படியே நடந்து தீரும்ங்கிறது இந்த பதிவிலே சொல்கிறேன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு உறவுகள் ஒன்று கூடி மகிழ போறீங்க. பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேர போறீங்க. அதில் எந்த மாற்றம் இல்லை. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதம்தான். ஆனால் செலவுகளுக்கு தகுந்தாற் போல வரவுகளும் உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்குள்ள சூரியனும் புதனும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. 2 பேரும் நட்பு கிரகங்கள் ஒன்று சேர்ந்திருக்காங்க. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்குள்ள கேது பகவான் வேற இருக்கார். இவங்க 3 பேரும் ஒன்று கூடி இருக்கும்போது கணவன் மனைவி கருத்து வேறுபாடு வராமல் கனிவோடு நடந்து கொள்ள வேண்டும். சண்டை வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது, அதில் கவனம் செலுத்துங்கள். கன்னிராசி அன்பு சொந்தங்களே, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இருவருமே அந்யோன்யத்தில் விட்டு கொடுத்து போங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போகணும். கணவன் பேசுகிறாருன்னா மனைவி அமைதியாக போயிடணும். மனைவி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கணவன் என்ன பண்ணணும்? அமைதியாக போயிடணும். கன்னிராசியாக இருந்தாள். அப்போ இந்த கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு எந்த மாதிரியான லாபம்? தொழிலிலே நல்ல லாபம், வியாபார கூட்டு தொழிலெலாம் நல்ல லாபம் இருக்கிறது. ஒரு சிறப்பான பணவரவு இருக்கிறது இந்த மாதத்தில். ஆனால் பெரிய செலவு நீங்களா வச்சிருக்கீங்க.
தீப ஒளி திருநாள் வேற வருது இல்லையா? அப்ப கிரகங்கள் அது பாட்டுக்கு வேலையை வருமானத்தை தரும். ஆனா நீங்க என்ன பண்ணுவீங்க? கடனை வாங்கி செலவு பண்றதுக்கு தயாரா இருக்கீங்க. கடன் மட்டும் வாங்கக்கூடாது. அது கவனத்துல வச்சுக்கோங்க. கடன் வாங்கி தீபாவளியை ஓட்டணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, தீபாவளி முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு உங்களுக்கு நெருக்கடி களத்துக்கு வந்துடும். அதனால முடிந்த அளவில் கையில் இருப்பதை கொண்டு கடத்தணும். மற்றபடி தொழில் சிறப்பாக இருக்குது, நல்ல லாபம் இருக்கிறது, வியாபாரிகளுக்கு நல்ல வெற்றியும் லாபமும் இருக்கிறது. அதே நேரத்தில் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஜாக்பாட்டுக்கு போல லாபம் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? பங்கு பிரிக்கும் போது கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த மாதத்தில் பங்கு பிரிப்பீங்க, அதனால் அதில் கவனமாக இருக்கணும். அப்போ கன்னிராசிக்காரங்க கருத்து சொல்கிறதுல கத்தியை போன்றவர்கள்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அறிவு படைத்த நபர்கள் நீங்கள். அதே நேரத்தில் நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிடணும். என்ன? அரசாங்க பணி இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு வருவாய் இருக்கிறது. அதே நேரத்தில் வேலை பளு காரணமாக அலைச்சலும் இருக்கிறது. இந்த மாதத்தில் நினைச்ச இடத்துக்கு போக முடியாத ஒரு சூழல் எல்லாம் உருவாகும். மற்றபடி கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த மாதம் நல்ல வருவாய் இருக்கிறது, செலவீனமும் இருக்கிறது, நட்பு வட்டாரங்கள் விரிவடைகிறது. அதே போல வெளியூர் பயணங்களால் நல்ல லாபம் கன்னிராசிக்கு இருக்கு. பயணங்கள் சென்று நீங்கள் போய் வர்றீங்கன்னா அதில் ஒரு லாபம் இருக்குது. சொந்தத்தை பார்க்க போனாலும் ஒரு நட்பை பார்க்க போனாலும் உங்களுக்கு தான் லாபமாக இருக்கும். அதையும் நீங்கள் மனதில் நிறுத்திக்கோங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அடக்குமுறை, அதாவது எப்படி இராணுவத்துறை, காவல்துறை இந்த மாதிரி உயர் பதவியில் இருக்கிற நபர்களுக்கு பளு அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் வருமானம் சிறப்பாக இருக்கும், குடும்பம் சந்தோஷப்படும், சுப நிகழ்ச்சி உருவாக போகிறது. குலதெய்வ வழிபாடெல்லாம் இந்த மாதத்திலே உங்களுக்கு நடத்த போறீங்க. அதில் எந்த மாற்றம் இல்லை. அதே நேரத்தில் கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல், ஏற்கனவே கடன் விஷயங்கள் வச்சுருந்தா இந்த மாதத்தில் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் நெருக்கடியான பேச்சுக்கள் வந்தாலும் நீங்கள் விட்டு கொடுத்து அமைதியாக செல்லணும். ஏன்னா அதுவே உங்களுக்கு பெருசாக்கி உங்கள் மன சஞ்சலத்தை அதிகம் பண்ணி உங்களை சங்கடத்தை உள்வாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த மாதிரி சங்கடங்கள் இருந்தால் அதிலிருந்து நீங்கள் அமைதியாக இந்த மாதத்தை கடத்திடணும். மற்றபடி வருவாய்க்கெல்லாம் குறைச்சல, நினச்ச பொருள் நினச்ச மாதிரி வாங்குவீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கும். பிள்ளைகளால் மன மகிழ்ச்சி இருக்குது. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் விருப்பங்கள் நிறைவேறுகின்ற மாதமாகத்தான் இருக்கிறது. அதில் ஒன்றும் கவனம் இல்லை. வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருக்கும். மாணவ மாணவிகள் இளம் வயது கன்னிராசி அன்பு சொந்தங்கள் பயணங்கள் செல்லும்போது வண்டி வாகனங்களை நீங்களாக இயக்குவதாக இருந்தால் அதில் கவனமாக இருக்கணும். 40லயே போகணும். 40 தாண்டியெல்லாம் நீங்கள் வந்து இந்த எந்த முயற்சியும் எடுக்கக்கூடாது. அது வந்து சங்கடத்தில் போய் முடியும். அதனால் அதில் கவனமாக இருந்தால் போதும். மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பு சொந்தங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கிறது. அதே நேரத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் பங்காளிகள் முறையில் சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு உண்டான காத்திருக்கிறது. ஒரு கட்ட பஞ்சாயத்தே காத்திருக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அதில் எல்லாம் நாம் தலையிடும். பார்க்கலாம்ப்பா, எனக்கு வேலையாக இருக்குது, அடுத்த மாதம் சந்திக்கிறேன் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதத்தை கடத்தி விட வேண்டும். அப்படி கடத்திட்டீங்கன்னா நீங்கள் கிடைக்கக்கூடிய முக்கியமான அந்த சந்தோஷத்தை நீங்கள் இழக்காமல் நல்ல வெற்றி வாய்ப்பை சூடுகின்ற காலமாக இருக்கிறது. கன்னிராசி சொந்தங்களே, இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகத்தான் இருக்கு. எதில் கவனமாக இருக்கணும்னு சொல்லியிருக்கணும், அதில் மட்டும் கவனமாக இருங்க. பொது பலன் நிச்சயமாக சொல்லுகின்றேன். 10 பேரில் 8 பேருக்கு அற்புதமாக நடக்கும். அதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. சொந்த ஜாதகத்தையும் நீங்கள் சுயமாக பார்த்துக்கொள்வது அது உங்களுக்கு இன்னும் நன்மையை தரும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லிண்டு இதுபோல நல்ல விஷயங்களுக்கு காத்திருங்கள். அதுவரை நன்றி, வணக்கம்.